ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro three sixty நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒருவருடைய ஜாதக கட்டத்தில் ஒன்பதாவது கட்டம் என்று சொல்லக்கூடிய, ஒன்பதாவது ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய, ஒன்பதாவது வீடு என்று சொல்லக்கூடிய, ஒன்பதாம் பாவம் என்று சொல்லப்படுகிற அந்த ஒன்பதாம் இடத்தை வச்சு அந்த ஜாதகருக்கு எந்த மாதிரியான விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத விரிவாக தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தில் ஒன்பதாம் வீட்டை பார்க்கும் பொழுது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கிய சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து பல வகையாக நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதாவது பாக்கியம் அப்படிங்கிறது இப்போ சின்ன வயசாக இருந்துன்னு வைங்களேன், சின்ன வயசுல வந்து நமக்கு கிடைக்க வேண்டிய கல்வி நல்ல கல்வி கிடைக்குமா, சின்ன வயசுல கிடைக்க வேண்டிய சுகபோகங்கள், இந்த வறுமை அப்படிங்கிறது வந்து எந்த காலத்தில் வறுமை வருது அப்படிங்கிறத விட இளமை காலத்தில் வறுமை அப்படிங்கிறது மிகப்பெரிய கொடியதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி இளமை காலத்தில் வந்து உங்களுக்கு எந்த மாதிரி பாக்கியம், நல்ல கல்வி கிடைக்கக்கூடிய, வேண்டிய சம்பத்துக்கள் கிடைக்கக்கூடிய, சம்பத்துக்கள் அப்படின்னா கல்விக்கு தேவையான ஒரு சில உபகரணங்கள் வேணும் இல்லையா? அது வந்து கஷ்டப்படாமல் பெற்றவங்க வாங்கி கொடுக்கக்கூடிய அல்லது கௌரவமாக வாங்கி கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை அந்த பாக்கியம் இருக்குது அப்படிங்கிறது. அதாவது சின்ன வயசுல கல்வி சம்பந்தப்பட்டது, அதற்கடுத்து உத்தியோக சம்பந்தப்பட்ட பாக்கியம், அதற்கப்புறம் திருமணம் சம்பந்தப்பட்ட பாக்கியம், அதுக்கப்புறம் புத்தரை பேர் சம்பந்தப்பட்ட பாக்கியம், அதுக்கப்புறம் இந்த சமுதாயத்தில் வந்து கௌரவமாக வாழக்கூடிய பாக்கியம், அதுக்கப்புறம் திடகாத்திரமான திரேகத்தோடு தீர்க்க ஆயுளோடு வாழ வேண்டிய நிர்பந்தம், இந்த மாதிரி அமைப்புகளுக்கு உண்டான பாக்கியம் உங்க ஜாதகத்துல எந்த அளவுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறத உண்மை. அதாவது எல்லோருமே எல்லா வகையிலே நிறைவாக வாழ முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது அப்படிங்கிறது பிரபஞ்ச விதி. அந்த வகையில் உங்களுக்கு இப்போ திருமணம் அப்படிங்கிறது சரியான வயசுல பண்ணுச்சு அப்படின்னா இருபத்தஞ்சு வயசுல பண்ண வேண்டிய திருமணம் இருபத்தி ஒன்பதுல பண்ணலாம், முப்பதுல பண்ணலாம், முப்பத்தி ரெண்டு கூட பண்ணலாம். ஆனால் நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு வயசு வரைக்கும் திருமணம் பண்ண முடியாத ஒரு அவயோகம் வந்துன்னு வைங்களே, அந்த மாதிரியான விஷயங்களை வந்து தெரிந்து கொள்ளக்கூடிய காலா காலத்தில் கல்யாண பாக்கியம் அமையுமா, கல்யாணமாகி ஒரே வருஷத்துல கை குழந்தை கிடைக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்குமா அப்படிங்கிற பல்வேறு பாக்கியங்களை தெரிஞ்சு கொள்ளக்கூடியது. இந்த பாக்கியம் மட்டுமில்லை, உங்களுடைய பிதா என்று சொல்லக்கூடிய அப்பா வகையில் அல்லது அப்பாவுடைய அப்பா என்று சொல்லக்கூடிய தாத்தா வகையில் அல்லது தாத்தாவுக்கு அப்பா இருக்கக்கூடிய கொள்ளு தாத்தா வகையில் உங்களுக்கு பூர்வீக சொத்து இருந்துட்டு இருக்குதா, அவங்களுடைய ஆசீர்வாதம் அனுகிரகம் உங்களுக்கு இருந்துட்டு இருக்குதா, அவங்களுடைய ஒரு உதவி கிடைக்கக்கூடிய பாச நேசங்கள் எந்த அளவுக்கு இருந்துட்டு இருக்குது, எல்லாவற்றுக்கும் மேலாக அவங்களுடைய பாக்கிய சம்பந்தப்பட்டது. பிதா வழி உறவுகள் மூலமாக உங்களுக்கு பெருமை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதா, அல்லது அதே பிதா வழி உறவுகள் மூலமாக உங்களுக்கு சிறுமைகள் இருக்கக்கூடியது. அதாவது அப்பா வகையில் இருக்கக்கூடிய உறவுகள் மூலமாக நிறைய பேருக்கு அந்த சொந்தங்கள் மூலமாக நல்லது வந்துட்டு இருக்கும். ஆனால் இன்னும் அதை விட நிறைய பேருக்கு அப்பா வழி உறவுகள் மூலமாகத்தான் தப்பான மோசமான ஒரு சில காரியங்கள் நடக்குது அப்படிங்கிறது கலிகால உண்மையாக இருந்துட்டு இருக்குது. பங்காளி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பகையாளியாக மாறக்கூடிய ஒரு அம்சம் அதிகமாக இருந்துட்டு இருக்குது. அந்த பங்காளி பங்காளியாக இருந்துட்டு இருப்பாரா அல்லது பகையாளியா இருப்பாரா அப்படிங்கிற விஷயத்தை, அப்படி பகையாளியா மாறக்கூடிய வயசு கூட எந்த வயசுல மாறுறாரு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பாக்கிய ஸ்தானத்தை வச்சு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். பெத்தவங்க கொடுக்கக்கூடிய, பெத்தவங்க சம்பாரிச்சு வச்சக்கூடிய அந்த சொத்துக்களை வந்து கடன் இல்லாம நிம்மதியாக, அதாவது சுகமாக அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் இருக்குதா, அல்லது அந்த சொத்துக்கு மேல கடன் இருந்து அந்த கடனை கட்டுறதுக்காகவே தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் வந்து பிரச்சனையாக போகுமா அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சு கொள்ளக்கூடிய ஸ்தானமும் இந்த ஒன்பதாம் இடமா இருந்துட்டு இருக்குது. ஒரு சில நேரங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாமளே கஷ்டப்பட்டு ஒரு காரு வாங்கணும், ஒரு வீடு வாங்கணும், ஒரு சொத்து வாங்கணும்னு வைங்களே. சொத்து வாங்குறது, வீடு வாங்குறது, காரு வாங்குறது அப்படிங்கிறத விட வாங்கின அந்த சொத்துக்களை சுகமாக அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் இருக்குது அப்படிங்கிறது. இந்த சாஸ்திரத்தை சொல்லுவாங்க இல்லையா, சொத்து சுகம் வேணும்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி சொத்து இருந்தால் பத்தாது, அந்த சொத்துக்களை சுகமாக அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் வேணும். அந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சொத்துக்களை அல்லது நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதித்த அந்த சொத்துக்களை சுகமாக அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை தெரிந்து கொள்ளக்கூடிய ஸ்தானமாக இந்த ஒன்பதாம் இடம் வந்துட்டு இருக்குது. அதே மாதிரி ஒருவருடைய ஜாதகத்தில் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவருடைய ஜாதகத்தில் ஒன்பதாம் பாவத்தை பார்க்கும் பொழுது நீங்க உள்ளூர்ல வந்து பெரிய மனுஷனா வர முடியுமா, உள்ளூர்ல வாழ்ந்து காட்ட முடியுமா, உள்ளூர்லயே நீங்க வளர்ந்து காட்ட முடியுமா, அல்லது வெளியூர்ல போய்தான் நீங்க வந்து வெகுமானமான வாழ்க்கையை வாழ முடியுமா, அல்லது வெளிநாடு செல்லக்கூடிய பாக்கியம் வந்துட்டு இருக்குதா, அப்படி வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கூட நீங்க கை நிறைய சம்பாதிக்கக்கூடிய, நிறைய பேர் வெளிநாடு போயிட்டு இருந்தால் கூட ஒரு சில பேர் அதாவது நிறைய சம்பாதிக்கக்கூடிய, வெளிநாடு போய் ஆறு மாதம் ஒரு வருஷத்தில் சம்பாரித்தேன், எங்கள் அப்பா அம்மா வச்சிருந்த கடனை கட்டினேன், அல்லது என் சகோதரிக்கு திருமணம் பண்ணினேன், அல்லது புதுசாக ஒரு வீடு கட்டினேன், நான் லைஃப்பில் வந்து வாழ்க்கையில் ஓரளவு நான் வந்து ஓரளவு நான் வந்து ஊர்ஜிதமான வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க சில பேர் இருந்துட்டு இருக்கிறாங்க. இன்னும் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா நானும் வெளிநாடு போனேன் அப்படின்னு சொல்லிக்கலாமே தவிர்த்து அந்த வெளிநாடு போனதுக்கு உண்டான வெகுமதியோ தனவரவோ சம்பத்துகளோ கிடைக்காம கஷ்டப்படக்கூடிய சூழல் இருக்கும் இல்லையா. அந்த மாதிரி விஷயங்களை வெறுமனே வெளிநாட்டு யோகம் அப்படிங்கிறத விட அந்த வெளிநாடு சம்பந்தப்பட்ட பயணங்கள் மூலமாக உங்களுக்கு வெகுமானம் கிடைக்குமா அப்படிங்கிற பாக்கியங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய ஸ்தானமாக இந்த ஒன்பதாம் இடம் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அதே மாதிரி இந்த ஒன்பதாம் இடம் மட்டுமல்ல, ஒவ்வொரு ஸ்தானங்களும் உங்களுக்கு உண்மையான நன்மையை கொடுக்கக்கூடிய விஷயம் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை மென்மையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா யூடியூப்ல Rajayogam TV போனீங்கன்னா விரிவாக விளக்கமாக தெரிஞ்சுக்கலாம்.
எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷனை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.